நீங்க உங்க வீட்டுக்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து வாங்க போறீங்களா? அப்ப தயவு செஞ்சு உடனே அந்த பொருளை வாங்காம தீபாவளி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அப்போதான் நீங்க நினைக்கிற பொருளை ரொம்ப கம்மியான விலையில வாங்க முடியும். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த வருஷம் தீபாவளிக்கு நாங்க வந்து இந்திய மக்களுக்கு ரெண்டு முக்கியமான பரிசை வந்து கொடுக்க போறோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து அனௌன்ஸ் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் என்ன கிஃப்டை கொடுக்க போறாங்க அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆவலா வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்படி இருக்க போதுதான் இப்ப என்ன தகவல் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, GST வரியில ஒரு சில மாற்றங்கள் வந்து கொண்டு வர போறாங்க. ஏன்னா ஆல்ரெடி 5, 12, 18, 28ன்னு சொல்லிட்டு 4 வகையான GST வரிகள் வந்து இருக்கு. இதுல ஒரு சில மாற்றங்களை வந்து கொண்டு வர போறாங்க. எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் வந்து 12% வரி வாங்கிட்டு இருக்காங்களோ அந்த பொருட்களுக்கெல்லாம் 5% வரியை குறைச்சும், எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் 28% வரி வாங்கிட்டு இருக்காங்களோ அந்தந்த பொருட்களுக்கெல்லாம் வந்து இனிமேல் 18% தான் வரி வாங்க போறாங்க. இது வந்து தீபாவளியில இருந்து தான் வந்து அமலுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. உண்மையிலே இந்த மாதிரி மட்டும் GST வரியில வந்து குறைச்சாங்க அப்படின்னா இது வந்து பல பேர்த்துக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஏசி இது மாதிரி பல பொருட்களுக்கு 28% தான் வந்து GST வந்து வரி வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலே பல பேர் வந்து பாத்தீங்கன்னா ஏசி இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம 50,000 ரூபாய்க்கு ஒரு ஏசியோ ஒரு டிவியோ வாங்குறோம் அப்படின்னா நம்ம வந்து 14,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி வந்து இருக்கும். இதனாலே பல பேர் வந்து இந்த மாதிரி பொருட்களை வாங்குறத வந்து தவிர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஏசி, டிவி இந்த மாதிரி பொருட்களுக்கு வந்து GST வரியை கம்மி பண்ணும்போது இப்போ நம்ம ஒரு பொருளை வந்து 50,000க்கு வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து 9,000 ரூபாய் டேக்ஸ் கட்டினா போதுங்க. கிட்டத்தட்ட நிறைய அமௌண்ட் வந்து நம்ம டேக்ஸ் வந்து கம்மியா கட்டுற மாதிரி தான் வந்திருக்கு. அதனால மக்கள் கிட்ட இந்த மாதிரி பொருட்களை வந்து வாங்குறதுக்கான ஆர்வத்தை வந்து தூண்டணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி வரி குறைப்பை வந்து பண்ண போறாங்க அப்படின்னு இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையிலே இந்த மாதிரி GST வரியை குறைச்சாங்க அப்படின்னா நிறைய மக்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. ஆனா இந்த மாதிரி வரியை குறைக்கும் போது அது மக்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கணும் அப்படின்னா மற்ற பொருட்களோட விலை வந்து உயராம இருக்கணுங்க. அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த விஷயம் மக்களுக்கு வந்து பெனிஃபிட்டா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி GST introduce பண்ணும்போது இது மாதிரிதான் பல பொருட்களோட வரி வந்து குறைஞ்சிச்சு. ஆனா அப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பல பொருட்களோட விலையும் வந்து அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து உயர்ந்துருச்சுங்க. இப்ப இதனால அப்ப GST introduce பண்ணது மக்களுக்கு ஒரு பெனிஃபிட்டே இல்லாத மாதிரி வந்து போயிருச்சு. அது மாதிரி இந்த தடவை வந்து டாக்ஸை கம்மி பண்ணும்போது பொருட்களோட விலை உயர்ந்துச்சு அப்படின்னா மக்களுக்கு இந்த வரியை குறைச்சது பிரோஜனமே இல்லாம வந்து போயிடும். ஒரு பக்கம் குறைச்சி இன்னொரு பக்கம் வந்து ஏத்துற மாதிரி வந்து ஆயிரும். அதனால பொருட்களோட விலையும் உயராம வந்து அரசாங்கம் வந்து பாத்துக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி டாக்ஸ் குறைக்கிறது கொஞ்சமாவது மக்களுக்கு வந்து பிரயோஜனமா வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து டாக்ஸ் குறைக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே இந்த மாதிரி டாக்ஸ் குறைக்கிறனால நீங்க ஏதாவது பொருட்கள் இப்போதைக்கு வந்து வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தா கூட தயவு செஞ்சு வந்து இப்போதைக்கு வந்து வாங்காதீங்க. தீபாவளி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பொருட்களோட விலை எப்படி குறையுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கம்மியான விலையில வந்து வாங்கும்போது நமக்கு நிறைய பெனிஃபிட்டா வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி GST குறைச்சதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.